63 நாயன்மார்களின் வரலாறு. இயற்பகை நாயனார். இயற்பகையார் சாயாவனம் என்ற இடத்தில் வணிக குலத்தில் பிறந்தவர். நமக்கு உரிமை இல்லாதவற்றை எல்லாம் என்னுடையது என நினைப்பது உலக இயல்பு. ஆனால் இவர் தன்னுடையதை என்னுடையது என எண்ணாதவர். அடியார்பால் அன்பும் நேசமும் கொண்டவர். அடியார் எது கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் வழங்குபவர். அவ்வாறு வாழ்ந்து வரும் நாளில் அவர் பெருமையை உலகோர்க்கு உணர்த்த சிவபெருமான் திருவுளம் கொண்டார். சிவபெருமான் தூய திருநீறு பொன்மேனியில் அணிந்து வயதான வேடமுடைய முனிவர் போல் இயற்பகையாரது வீட்டினை அடைந்தார். நாயனார் அவ்வடியாரை உளம் நிறைந்த அன்புடன் எதிர்கொண்டு முனிவர் இங்கு எழுந்தருளியது என் பெருந்தவப் பயனென்று வழிபட்டு வரவேற்றார். சிவனடியார்கள் வேண்டியனவற்றை எல்லாம் தரும் உம்மிடத்திலே ஒரு பொருளை விரும்பி இங்கு வந்தேன் என்றார் முனிவர். எம்மிடம் இருக்கும் எப்பொருளாயினும் அது எம்பெருமானாகிய சிவனடியாரது உடைமை. இதிற் சிறிதும் சந்தேகம் வேண்டாம். நீர் விரும்பியதனை பெற்று செல்லும் என்றார். உன் காதல் மனைவியை தா என்றார் முனிவர். தன்னிடம் இருப்பதைக் கேட்டார் என மகிழ்வுற்று நான் தந்தேன் என்றார் இயற்பகையார். அதை கேட்ட இயற்பகையாரின் மனைவி மனங்கலங்கி நின்றாள். பின் தெளிந்து தன் கணவரை நோக்கி, என் உயிர் தலைவரே, என் கணவராகிய நீர் எமக்கு பிட்ட கட்டளை இதுவாயின் அதுவே என் கடமை என்று சொல்லித் தன் பெருங்கணவராகிய இயற்பகையை வணங்கினார். வேறு ஏதேனும் வேண்டுமா என முனிவரிடம் வினவினார். உம் மனைவியை அழைத்து செல்ல உனது உறவினர்கள் விடமாட்டார்கள், ஆகையால் இக்காட்டினை கடந்து செல்லும் வரை எம்மோடு துணைக்கு வாரும் என அழைத்தார். உம்மை பாதுகாப்பாக அழைத்து செல்வது எனது பொறுப்பு என கூறி உடைவாளுடன் புறப்படடார் இயற்பகையார். இச்செய்தியை அறிந்த மனைவியாரது உறவினர்களும் வள்ளலாரது உறவினர்களும் இயற்பகை பித்தனால் அவன் மனைவியை மற்றொருவன் கொண்டு போவதா என கோவப்பட்டனர். போர்க்கருவிகளைத் தாங்கியவராய் வந்து மூவரையும் வளைத்துக் கொண்டனர். போருக்கு வந்த தம் உறவினர்களை நோக்கி, ஒருவரும் எதிர் நில்லாமே ஓடிப் பிழையும். இல்லையேல் என் வாளுக்கு பலியாகுவீர் என்று அறிவுறுத்தினார். உறவினர்கள் முனிவரை தாக்குவதற்கு முற்பட்டனர். அதுகண்டு வெகுண்ட இயற்பகையார் உறவினர்கள் மேல் பாய்ந்து அடித்து வீழ்த்தினார். முனிவரும் அம்மையாரும் ஒரு திசையிலும் இயற்பகையார் ஒரு திசையிலும் சென்றனர். எந்தவித கவலையோ துன்பமோ இன்றி போகின்ற இயற்பகையாரைக் கண்ட முனிவர் வியந்து சொன்னார். பொய்தரும் உள்ளம் இல்லான் பார்க்கிலன் போனான் அவரின் பற்றற்ற உள்ளத்தை பாராட்டுகிறார். இயற்பகை என குரல் கேட்டுத் திரும்பினார் இயற்பகையார். பெருமான் வானில் எருதின்மேல் தோன்றி உம் துணைவியோடு நம்முடன் வா என அருள் புரிந்தார். என்ன அவ்வுரை கேட்டு இயற்பகையார், யாதும் ஒன்றும் என் பக்கல் உண்டாகில் அன்னது எம்பிரான் அடியவர் உடைமை ஐயம் இல்லை, நீர் அருள் செய்யும் என்ன மன்னு காதல் உன் மனைவியை வேண்டி வந்தது இங்கு என அங்கணர் எதிரே சொன்ன போதிலும் முன்னையின் மகிழ்ந்து தூய தொண்டனார் தொழுது உரை செய்வார்.